பகுத்தறிவு பகலவன் அறிவாசன் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் S R Raja M L A அவர்களின் ஆலோசனைக்கிணங்க தாம்பரம் மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் அமைப்பாளர் மனோகரன் தலைமையில் துணை அமைப்பாளர்கள் எழில்முடியன், தங்கராஜ், நந்தகுமார், பிரபு ஆகியோர் முன்னிலையில் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு நான்காவது மண்டல குழு தலைவரும் பெருங்களத்தூர் வடக்கு பகுதி செயலாளருமான டி காமராஜ், ஐந்தாவது மண்டல குழு தலைவரும் தாம்பரம் மேற்கு பகுதி செயலாளருமான எஸ் இந்திரன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் கழக தோழர்களுடன் சமூக நீதி நாள் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் கருணாகரன், வேல்மணி, அமைப்பாளர்கள் விஜயகுமார், நடராஜன், டைகர் சிவா, மலர் மு. கருணாநிதி, தேனுபுரி, ராஜேஷ், சிவசுப்பிரமணியன், கண்ணன், லக்ஷ், சிட்லப்பாக்கம் முன்னாள் பேரூர் செயலாளர் விஜயபாரதி, வழக்கறிஞர்கள் ராமானுஜம், பல்லாவரம் பிரபு, செம்பாக்கம் கோகுல், கார்த்திக், மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதிகுமார், சுரேஷ், கிரிஜா சந்திரன், ஜெகன், பகுதி கழக நிர்வாகிகள் முனுசாமி, ஸ்ரீனிவாசகுமார், பேகம், செல்வகுமார், ஸ்ரீனிவாசன், நசீர், வட்ட செயலாளர்கள் ரமேஷ்பாபு, லோகநாதன், வினோத், பிரபாகரன், மாநகர அணிகளின் தலைவர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் பிரதாப், பரிமளா, செல்வகுமார், சுரேஷ், பாரதிதாசன், குணசேகரராஜா, முருகன் என்ற யோகநாதன், ரவிச்சந்திரன், ஆமோஸ், சரவணன், ராமச்சந்திரன், சூர்யா, நவீன், ரமேஷ், சுரேஷ், சுந்தர், David, Bala, Raji, Ranjithkumar, Satishkumar, Gurumani, R K Puram Siva, Sivaraj, Bhaskaran, Suresh, Lakshmanan, Mohanrao, Pari என்ற அழகுசுந்தரம், கன்னியப்பன், வினோத், செல்வம், சீனு, ஏழுமலை, பார்த்தசாரதி, செரி, ஜெயக்குமார், நிர்மல் மற்றும் கழக தோழர்கள் பங்கேற்றனர்.
தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழர் டாக்டர் கலைஞரின் புகழ். தமிழக தளபதி, தமிழக தளபதி, தமிழக தளபதி. தந்தை
இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையுடைய அமைப்பாளர் அண்ணன் சிட்லப்பாக்கம் மனோகரன் அவர்களுக்கும் துணை அமைப்பாளர்கள் மற்றும் பல்வேறு அணிகளை சார்ந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.